வணக்கம். சரஸ்வதி பாடல். வெண்தாமரைக்கு அன்றி நிற்பதம் தாங்க என் வெள்ளை உள்ள தன் தாமரைக்கு தகாது கோலோ சகம் ஏழும் அளித்து உண்டான் உறங்க ஒளித்தான் பித்தாக உண்டாக்கும் வண்ணம் கண்டான் சுவைகோள் கரும்பே. சகலகலாவல்லியே சகலகலாவல்லியே நான்முக நாயகியே ஆய கலைகளை அருள்பவளே நாவினில் அமர்ந்தவளே நான்கு வேதங்கள் ஆனவளே தாமரை நாயகியே அறிவு தாகம் தீர்ப்பவளே ஏட்டிலும் பாட்டிலும் தாயே வாழ்ந்து வருபவளே. வெண்தாமரைக்கு அன்றி நிற்பதம் தாங்க என் வெள்ளை உள்ள தன் தாமரைக்கு தகாது கோலோ சகம் ஏழும் அளித்து உண்டான் உறங்க ஒளித்தான் பித்தாக உண்டாக்கும் வண்ணம் கண்டான் சுவைகோள் கரும்பே. சகலகலாவல்லியே சகலகலாவல்லியே நான்முக நாயகியே ஆயக்கலைகளை அருள்பவளே நாவினில் அமர்ந்தவளே நான்கு வேதங்கள் ஆனவளே தாமரை நாயகியே அறிவு தாகம் தீர்ப்பவளே ஏட்டிலும் பாட்டிலும் தாயே வாழ்ந்து வருபவளே. நன்றி.